ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். நாம இப்ப பார்க்க போறது பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி. இதுல 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்கியிருக்கு. குளித்தலை, லால்குடி, மண்ணச்சநல்லூர், முசிறி, துறையூர் ரிசர்வ் தொகுதி மற்றும் பெரம்பலூர். மொத்தம் 23 பேர் போட்டி போடுறாங்க. அதுல ஆண்கள் 22, பெண்கள் ஒன்னே ஒண்ணுதான். குற்றப்பின்னணி உள்ள வேட்பாளர்கள் 2 பேரு, சுயேட்சை மொத்தம் 17 பேர் போட்டியிடுறாங்க. வாங்க இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நாம இப்ப பார்க்க போற முதல் வேட்பாளர் அருண் நேரு. திராவிட முன்னேற்றம் கழகம் சார்பா போட்டியிடுறாரு உதயசூரியன் சின்னத்துல. வயசு 40, BE MS civil பண்ணிட்டு வியாபாரம் பண்றதா சொல்லியிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 38.5 லட்சம்னு சொல்லியிருக்காரு. குடும்பத்தோட மொத்த சொத்து 76.7 கோடினும் கடன் 19 கோடினும் சொல்லியிருக்காரு. அதனால நிகர சொத்து 57.56 கோடின்னு சொல்லியிருக்காரு. இவர் மேல எந்த வழக்கும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் இளங்கோவன், பகுஜன் சமாஜ் கட்சி சார்பா போட்டியிடுறாரு. சின்னம் யானை. வயது 57, 10வது பாஸ் பண்ணிட்டு தினக்கூலி லேபரரா இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து பாத்தீங்கன்னா 3 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடன் எதுவும் இல்லை. இவர் மேல வழக்கு எதுவும் நிலுவையிலையும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ND Chandramohan, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா போட்டியிடுறாரு. சின்னம் ரெட்டை இலை. 51 வயசு ஆகுதுன்னு 12வது படிச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. ரியல் எஸ்டேட் பிசினஸ் மற்றும் விவசாயம் பார்க்கறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 36.75 லட்சம்னு சொல்லியிருக்காரு. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 5 கோடி, கடன் 88 லட்சம்னு, நிகர சொத்து அதனால 4 கோடியா இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காரு. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் TR Parivendhar, Bharatiya Janata கட்சி சார்பா போட்டியிடுறாரு. சின்னம் தாமரை. 82 வயசு ஆகுது. BSc mathematics படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. SRM யூனிவர்சிட்டியுடைய ஃபவுண்டர் சான்சலர், IJK பார்ட்டியுடைய ஃபவுண்டர் பிரசிடென்ட், கல்வியாளர் மற்றும் சோசியல் சர்வீஸ் செய்யறதா சொல்லியிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 1.5 கோடின்னு சொல்லியிருக்காரு. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 93 கோடி, கடன் 6.75 கோடி, நிகர சொத்து மதிப்பு 86.5 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மேல ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு. ஏமாற்றுதல் தொடர்பான ED case ஒண்ணு பெண்டிங்கா இருக்கு. இதுக்கு முன்னறிவிப்பு செஞ்ச வழக்கை ரத்து செஞ்சுட்டதா சொல்லியிருக்கிறாரு.
அடுத்த வேட்பாளர் ஆர் தேன்மொழி, நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டியிடுறாங்க மைக் சின்னத்துல. வயசு 30, BA MA MPhil படிச்சுட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1 லட்சம். கடன் எதுவும் இல்லை. வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் கே ஜெயக்குமார், சாமானிய மக்கள் நல கட்சி சார்பா போட்டியிடுறாரு கேஸ் சிலிண்டர் சின்னத்துல. வயசு 38, 12th pass பண்ணிட்டு அக்ரிகல்ச்சுரலிஸ்டா இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1 கோடி, கடன் 8.5 லட்சம்னு, அதனால நிகர சொத்து சுமார் 1 கோடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் மேல எந்த வழக்கும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் அருண் நேரு, சுயேட்சை வேட்பாளரா இருக்கிறாரு. இவருடைய சின்னம் டிஷ் ஆண்டனா. வயசு 27, BE படிச்சுட்டு சிவில் இன்ஜினியரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் சொல்லல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 98 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடன் எதுவும் இல்லை, அதனால நிகர சொத்து மதிப்பு 98.8 லட்சம்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் மேல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் ஆனந்தராஜு, சுயேட்சை வேட்பாளர், சின்னம் வெண்டைக்காய், வயது 39, BABL படிச்சுட்டு அட்வொகேட்டா இருக்கிறதா சொல்லியிருக்கிறார். கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 1.5 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லை, வழக்குகளும் எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் எபினேசன், சுயேட்சை வேட்பாளர், டிவி சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 52, 9வது படிச்சிருக்கிறதாகவும் விவசாயம் மற்றும் மரம் வெட்டுதல் தொழில் புரியறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 13 லட்சம். கடன் எதுவும் இல்லை, நிகர சொத்து 13 லட்சம். இவர் மேல ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு. சட்டவிரோத ஒன்று கூடல், காயப்படுத்துதல், மிரட்டல், ஆபாச வார்த்தை, சொத்து விஷயத்துல தொல்லை, ஆபத்தான ஆயுதங்களுடன் கலவரம் அப்படின்னு இத்தனை பிரிவுக்கு கீழே இவர் மேல வழக்கு பதிவாயிருக்கு. அடுத்த வேட்பாளர் டி சம்பத், சுயேட்சை வேட்பாளர், சித்தார் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 49, 9வது படிச்சுட்டு அக்ரிகல்ச்சரல் லேபரரா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 27 லட்சம், கடன் 95,000, நிகர சொத்து சுமார் 26 லட்சம்னு சொல்லியிருக்காரு. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் PK அம்மன் ஜி சிவகுமார், சுயேட்சை வேட்பாளர், கம்ப்யூட்டர் சின்னத்துல போட்டி போடுறாரு. வயசு 44, BBA படிச்சுட்டு MCom படிச்சுட்டு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. ஆக்குபேஷன் ப்ரொப்ரைட்டர் அம்மன் டிஜிட்டல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 3 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 88 லட்சம், கடன் சுமார் 17.75 லட்சம், நிகர சொத்து சுமார் 70.38 லட்சம்னு சொல்லியிருக்காரு. வழக்குகள் எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை.
அடுத்த வேட்பாளர் எஸ் சுதாகர், சுயேட்சை வேட்பாளர், டைப்ரைட்டர் சின்னத்துல போட்டி போடுறாரு. வயசு 43, பிஎஸ்சி, எம்எஸ்சி, பிஎல் படிச்சுட்டு அட்வொகேட்டா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 7 லட்சம், கடன் சுமார் 1.5 லட்சம், நிகர சொத்து சுமார் 5.6 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் கே தங்கமணி, சுயேட்சை வேட்பாளர், பீட் நெக் பேங்கிள் அப்படிங்கிற சின்னத்துல போட்டி போடுறாரு. வயசு 80, எம்ஏ எம்எட் படிச்சுட்டு ரிட்டையர்ட் டீச்சரா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 60 லட்சம், கடன் 7 லட்சம், நிகர சொத்து சுமார் 53 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காரு. வழக்குகள் எதுவும் அவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் தமிழ்செல்வன், சுயேட்சை வேட்பாளர், பிளாக் போர்டு சின்னத்துல போட்டி போடுறாரு. வயசு 45, பிஏபிஎல் முடிச்சுட்டு வழக்கறிஞரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 28 லட்சம், கடன் சுமார் 12 லட்சம், நிகர சொத்து சுமார் 16 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காரு. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் டி பாரி, சுயேட்சை வேட்பாளர், காலிஃபிளவர் சின்னத்துல போட்டி போடுறாரு. வயசு 65, 10வது முடிச்சுட்டு விவசாயம் பார்க்கறதா சொல்லியிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 6 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிரிமினல் கேஸ் எதுவும் இவர் மேல பெண்டிங்ல இல்ல. அடுத்த வேட்பாளர் எஸ் மணி, சுயேட்சை, பெஞ்ச் சின்னத்துல போட்டி போடுறாரு. வயசு 51, 8வது படிச்சுட்டு விவசாய கூலியா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 44 லட்சம், கடன் சுமார் 3 லட்சம்.
இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 41 லட்சம்.
கேஸ் எதுவும் இவர் மேல பெண்டிங்கா இல்ல. அடுத்த வேட்பாளர் ஆர் மது, சுயேட்சை, லூடோ சிம்பல்ல போட்டி போடுறாரு. வயசு 45, பிஏபிஎல் முடிச்சுட்டு வழக்கறிஞரா இருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 18 லட்சம், கடன் எதுவும் இல்லை. வழக்கு எதுவும் இவர் மேல பெண்டிங்கா இல்ல. அடுத்த வேட்பாளர் என் முத்துக்குமார், சுயேட்சை வேட்பாளர், டேபிள் சின்னத்துல போட்டி போடுறாரு. வயசு 58, 12th படிச்சுட்டு டிராவல் பிசினஸ் வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 15 லட்சம், குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 2 கோடி, கடன் 31 லட்சம், நிகர சொத்து சுமார் 1.7 கோடின்னு சொல்லியிருக்காரு. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி முருகானந்தம், சுயேட்சை வேட்பாளர், ஹாக்கி அண்ட் பால் சின்னத்துல போட்டி போடுறாரு. வயசு 40, பிஎஸ்சி பிஎல் படிச்சுட்டு வழக்கறிஞர் இருக்கிறதா போட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 7 லட்சம், வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் ரங்கராஜ், சுயேட்சை வேட்பாளர், கப்பல் சின்னத்துல போட்டி போடுறாரு. வயசு 41, டிப்ளமா இன் மெரைன் இன்ஜினியரிங் பண்ணிருக்கிறதா சொல்லியிருக்காரு.
டோக்கியோ சார்ந்த ஒரு கம்பெனியோடைய சீஃப் இன்ஜினியரா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 3 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 2 கோடி. கடன் சுமார் 80 லட்சம். நிகர சொத்து மதிப்பு சுமார் 1.5 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. வழக்கு எதுவும் அவர் மேல நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் லக்ஷ்மணன், சுயேட்சை, கிராமபோன் சின்னத்துல போட்டி போடுறாரு. வயசு 42, 6வது படிச்சுட்டு டிராக்டர் மற்றும் விவசாயம் அப்படிங்கிறத ஆக்குபேஷனா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 43 லட்சம். கடன் 19 லட்சம். நிகர சொத்து சுமார் 24 லட்சம். வழக்கு எதுவும் அவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ வாசுதேவன், சுயேட்சை, பேட்டரி டார்ச் சின்னத்துல போட்டி போடுறாரு. வயசு 60, MSc, MPhil, BEd படிச்சுட்டு விவசாயம் பார்க்கறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 60,000. வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் கே வீரமலை, சுயேட்சை, வாலெட் சின்னத்துல போட்டி போடுறாரு. வயசு 45, BA LLB முடிச்சுட்டு வழக்கறிஞரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 16 லட்சம். கடன் சுமார் 1 லட்சம். நிகர சொத்து சுமார் 14 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காரு. வழக்கு எதுவும் அவர் மேல நிலுவையில இல்லை. கடைசி வேட்பாளர் NOTA, none of the above. மேல படிச்ச வேட்பாளர்கள் யாருக்கும் உங்களுக்கு ஓட்டு அளிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க நோட்டாக்கு உங்க வாக்களிக்கலாம். ஆனா கண்டிப்பா வாக்களிங்க.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு, சிந்திச்சு வாக்களிங்க.